வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். rohit sharma எடுத்த முடிவுனால பார்த்தீங்க அப்படின்னா இளம் வீரர் ஒருத்தர் வந்து வாட்டர் பாயாக இப்போ வந்து மாற போகிறாரு. ரீசெண்டாக நடந்த ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 தொடரில் வந்து ஜித்தேஷ் சர்மாவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. T20 cricket டுக்கு வந்து KL ராகுல் இனிமேல் சரிப்பட்டு வர மாட்டார், தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் KL ராகுலை ரீசெண்ட் டைமாக T20 தொடரில் வந்து ஆட விடலை. ஜித்தேஷ் சர்மாவுக்கு தான் அதிகமான முன்னுரிமை வந்து கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. வரப்போகிற T20 உலகக்கோப்பையில் வந்து யார் வந்து விக்கெட் கீப்பிங் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் முடிவாகலை. ரிஷப் பண்ட் வந்து நல்லா ஆடினார்னா அவர் உள்ளே வருவார். ஆனால் அவர் எப்படி ஆடுறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்தா வந்து பார்க்கணும். இன்னொரு புறம் இப்போதைக்கு ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மாவை தான் வந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா ஒரு புறம் வந்து ரிங்கு சிங், இன்னொரு புறம் வந்து ஜித்தேஷ் சர்மா, அஞ்சாவது மற்றும் ஆறாவது இடத்துல இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்கன்னா அது எதிரணிக்கு வந்து செம்ம ப்ரெஷராக வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால ஜித்தேஷ் சர்மாவுக்கு வாய்ப்பு கொடுக்கலாங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் rohit sharma வந்து இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனை அமைக்கிறதுல கடுமையான சிக்கல் வந்து இருக்க காரணத்தினால KL ராகுலே வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வந்து வந்திருக்காங்களாம். பட் இன்னும் இது வந்து உறுதி ஆகலை. KL ராகுலை இப்போதைக்கு வந்து பிளாங்காக rohit sharma வந்து செலக்ட் பண்ணலை. ஏன்னா IPLல KL ராகுல் எப்படி வந்து ஆடுறாரு, ஸ்ட்ரைக் ரேட் எந்த மாதிரி வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு KL ராகுலே வந்து விக்கெட் கீப்பிங்கும் பண்ண வைக்கலாம். அப்போ வந்து அவர் வந்து அது மிடில் ஆர்டரில் அவர் வந்து ஒரு பேட்டராகவும் வந்து இருப்பார், அதே நேரம் விக்கெட் கீப்பிங்கும் இருப்பார். இன்னொரு பேட்டரையோ பவுலரையோ உள்ளே வந்து கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து rohit sharma இப்போ வந்திருக்காராம். ஸோ இந்த ஒரு முடிவுனால பார்த்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா ஒரு வாட்டர் பாயாக மாறுவதற்கான வாய்ப்பு வந்திருக்கு. ஒருவேளை ரிஷப் பண்ட்டும் சிறப்பாக ஆடிட்டார்னா KL ராகுல், ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரும் பிளேயிங் லெவலில் வந்துருவாங்க. ஜித்தேஷ் சர்மா ஸ்குவாடில் கூட வந்து இருக்க மாட்டார். அந்த மாதிரி வந்து ROHIT எடுத்த இந்த மாதிரியான ஒரு முடிவுனால பார்த்தீங்க அப்படின்னா பல யங்ஸ்டர்ஸ் வந்து காலியாக போகிறாங்க. நன்றி.